கம்மெத்தமால் ஆரம்பிக்கப்பட்ட புதிய திட்டமான Care&Dare வேலைத்திட்டம் அண்மையில் கொத்மலையில் செயற்படுத்தப்பட்டதுடன் ஆயிரக்கணக்கான மக்கள் பயனடைந்தனர். இந்த திட்டம் நாளை பதுளை பசறை மத்திய கல்லூரியிலும், 25ஆம் திகதி மடுசீம தமிழ் வித்தியாலயத்திலும், 26ஆம் திகதி வெலிமடை திவுரும்புல புராண ரஜமகாவிகாரையிலும் முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான மருத்துவ சேவைகள், ஆலோசனை சேவைகள், சட்ட சேவைகள் கம்மெத்த Care&Dare திட்டத்தினூடாக வழங்கப்பட உள்ளன. வருமான வழிகள், சுயதொழில் வாய்ப்புகளை இழந்த மக்களுக்கான விசேட ஆலோசனை சேவைகளும் இங்கு முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. தேசிய பயிற்சி மற்றும் தொழிற்பயிற்சி அதிகார சபையும் இதற்காக கம்மெத்தவுடன் கைகோர்த்துள்ளது. அனர்த்தங்களினால் இழந்த பிறப்புச் சான்றிதழ்கள் உள்ளிட்ட முக்கிய ஆவணங்களை வழங்குவதற்காக பசறை பிரதேச செயலகம் நாளை கம்மெத்த Care&Dare திட்டத்தில் இணையவுள்ளது. கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் சிறு பிள்ளைகளின் விசேட சேவைகளை வழங்குவதற்காக பசறை சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையில் திட்டமிடப்பட்டுள்ளது. நாளைய வேலை திட்டத்தில் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உலருணவுப் பொருட்கள், வீட்டுப் பொருட்கள், சுகாதார பொதிகளை வழங்குவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.